ஜும்ஆ தொழுகை யாருக்கு விதிவிலக்கு? ஆகாயம் சார்ந்த நிறுவனங்களிலும் கடல் சார்ந்த வேலைகளிலும் பணிபுரியக்கூடியவர்களுக்கு கடல் சார்ந்த வேலைகளில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு அதிகமாக ஜும்மாவுக்கான வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. அவர்கள் ஆறு மாதங்கள் அல்லது ஒரு வருடங்கள் அங்கு பணிபுரியும் நிலைமை ஏற்படும் போது அவர்களுக்கான சட்டம் என்ன? அப்படியான வேலைகளை தேர்வு செய்யலாமா என்ற இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தளவிற்கு ஜும்ஆ தொழுகைக்கென்று ஏராளமான சிறப்புகளை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த ஜும்ஆ தொழுகையை தேவையான சரியான காரணம் இல்லாமல் யாரும் அந்த தொழுகையை விடக்கூடாது என்றும் இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எந்த அளவிற்கு என்றால், யார் ஜும்மா தொழுகைக்காக விரைந்து முதலாக வருகிறாரோ அவருக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை என்றும், இரண்டாவது நேரத்தில் வரக்கூடியவருக்கு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை என்றும், மூன்றாவதாக வருபவருக்கு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மையும், நான்காவது வருபவருக்கு கோழியும், ஐந்தாவது வருபவருக்கு முட்டையை குர்பானி கொடுத்த நன்மையும் கிடைக்கும் என்று இஸ்லாம் அதை ஆர்வமூட்டுகிறது. அதே நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மக்கள் ஜும்ஆ தொழுகையை விடுவதை விட்டும் விலகி இருக்கட்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் ல யஹ்தமன்னல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்களில் முத்திரை குத்தி விடுவான். சும்மா பிறகு ல யகூனன்ன மினல் காஃபிலீன், அவர்கள் அல்லாஹுவால் கண்டுகொள்ளாத நபர்களாக அலட்சியவாதிகளாக மாறிவிடுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த செய்தியை சஹீஹ் முஸ்லிம் என்கின்ற நூலில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்தாவது செய்தியாக நாம் பார்க்கலாம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அபுதாவுத் என்கின்ற ஹதீஸ் நூலில் ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. மண் தரக்க சலாச ஜுமாஇன் தஹாவுனம் பிஹா, தக்க காரணமில்லாமல் யார் வேண்டுமென்றே மூன்று ஜுமா தொழுகையை விடுகின்றாரோ தபால்லாஹு அலா கல்பிஹி, அல்லாஹ் அவருடைய உள்ளத்தின் மீது முத்திரை பதித்து விடுகிறான் என்கின்ற தகவலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். அப்ப இந்த இரண்டு செய்திகளை நாம் பார்க்கும் பொழுது மக்களாகிய நாம ஜும்மா தொழுகைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து ஆரம்ப நேரத்திலே வர வேண்டும் என்பதையும், அதே போன்று வேண்டுமென்றே ஒருவர் தக்க காரணம் இல்லாமல் ஜும்மா தொழுகையை விடுவாரேயானால் அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் முத்திரையை பதித்து அவரை அலட்சியவாதிகளில் ஒருவராக மாற்றிவிடுவான் என்கின்ற எச்சரிக்கையை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே நேரத்துல இந்த ஜும்மா தொழுகையை பொறுத்தளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நபர்களுக்கு விதிவிலக்கையும் கொடுக்கிறார்கள். அது யார் யாருக்கெல்லாம் அந்த விதிவிலக்கு என்றால், அபுதாவுத் என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி அறுபத்தி ஏழாவது செய்தியாக நாம் பார்க்கிறோம். அல் ஜுமாஅத்து, ஜும்ஆ தொழுகை என்பது ஹக்குன் வாஜிபுன் அலா குல்லி முஸ்லிமின் ஃபி ஜமாஅத்தின் இல்லா அர்பாஅத்துன், அதாவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அந்த ஜும்மா என்பது கடமையாகும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லிவிட்டு, இல்லா அர்பாஅத்துன், நான்கு நபர்களை தவிர என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த நான்கு நபர்கள் யார் என்றால், அப்துன் மம்லூக்குன், அடிமை என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அவ் இம்ராஅத்துன், பெண் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அவ் சபியுன், பருவம் அடையாத சிறு பிள்ளை என்று கூறுகிறார்கள். அவ் மரீதுன், நான்காவதாக நபிகள் நாயகம் அவர்கள் நோயாளிகளை எடுத்துரைக்கிறார்கள். அப்ப இந்த நான்கு நபர்கள் அடிமை, பெண்கள், பருவம் வயதை அடையாத சிறுவர்கள், அதே போன்று நோயாளி, இந்த நான்கு நபர்களுக்கு ஜும்மா தொழுகையை விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதிவிலக்கு அளிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த நான்கு நபர்கள் அல்லாத இன்னும் சில பண்புள்ள நபர்களுக்கு, சில நிலை ஏற்பட்ட நபர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் விதிவிலக்கு அளிக்கிறார்கள். அது யாருக்கு என்று கேட்டால், அதாவது உள்ளூரை விட்டுவிட்டு வெளியூரிலே பயணத்திலே இருக்கக்கூடிய நபர்கள், அல்லது உள்ளூரில் இல்லாமல் வெளிநாடுகளில் வெளியூர்களில் பணிகளில் இருக்கக்கூடிய நபர்கள், அந்த நபர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தொழுகையிலிருந்து விதிவிலக்கு அளிப்பதை ஒரு இரண்டு செய்திகளை நாம் ஒப்பிட்டு பார்ப்பதின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள முடியும். எந்த அளவிற்கென்றால், புகாரி என்ற அந்த ஹதீஸ் கிரந்தத்தில் நாற்பத்தி ஐந்தாவது செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஒரு இடத்தில் ஒரு யூதரும் அமீருல் முஃமினீன் என்று சொல்லக்கூடிய உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல அந்த யூதர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், யா அமீரல் முஃமினீன், அமீருல் முஃமினீன் அவர்களே, ஆயத்துன் ஃபி கிதாபிக்கும், உங்களுடைய வேதத்தில் சில வசனங்கள் இருக்கிறது. தக்ரஊனஹா லவ் அலைனா மஅஷரல் யஹூதி நஸலத், அது யூதர்களாகிய எங்கள் மீது அந்த வசனம் இறக்கப்பட்டிருந்தது என்று சொன்னால், லத்தஹதுனா தாலிக்கல் யௌம இதா, அந்த நாளை நாங்கள் பெருநாள் தினமாக கொண்டாடக்கூடிய தினமாக நாங்கள் ஏற்படுத்தி இருப்போம் என்று உமர் அலி அல்லாஹ் அவங்கள்ட்ட ஒரு யூதர் தெரிவிக்கிறார். அப்ப உமர் இப்னு கத்தாப் அவங்க கேட்கிறாங்க, ஐயோ ஆயத்தின், அது எந்த வசனம் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப உமர் இப்னு கத்தாப் அவர்கள் தெரிவிக்கிறார்கள், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை இன்றைய தினத்தில் நாம் முழுமைப்படுத்தி விட்டோம் என்ற அந்த வசனத்தை ஓதி காண்பிக்கிறாங்க. ஓதி காண்பித்ததற்கு பின்பாக உமர் இப்னு கத்தாப் அவர்கள் சொல்லுகிறார்கள், கத் அரஃப்னா தாலிகல் யௌம வல் மக்கான். அந்த வசனம் இறக்கப்பட்டதே அந்த நாளையும் அந்த இடத்தையும் நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். நீங்கள் எந்த வசனத்தை சிறப்பிற்குரியதாக, எந்த வசனம் உங்களுக்கு இறக்கப்பட்டால் நீங்கள் அதை பெருநாளாக கொண்டாடுவீர்கள் என்று சொன்னீர்களோ அந்த வசனம் எந்த நாளில் எந்த இடத்தில் இறக்கப்பட்டது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை குறித்து உமர் இப்னு கத்தாப் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் அப்போது அல்லாஹுவின் தூதரோடு இருந்தோம். வஹுவ காயிமுன் பி அரஃபா யௌம ஜுமாஅத்தின். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் ஜும்மாவினுடைய நாளில் அரஃபா தினத்தில் இரு இருந்த பொழுதுதான் இந்த வசனம் இறக்கப்பட்டது என்று உமர் இப்னு கத்தாப் அவர்கள் தெரிவிக்கின்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தினத்தன்று, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று அரஃபா தினத்தில் இருந்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிறது. இப்ப இதே இந்த செய்தியை வைத்துக் கொண்டு மற்றொரு செய்தியை பாருங்கள். இந்த செய்தியை நாம் இணைத்து பார்க்கும் பொழுது பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள் தாராளமாக ஜும்மா தொழுகையிலிருந்து விதிவிலக்கு பெற்றவர்களாக அவர்கள் ஜும்மா தொழுகைக்கு பதிலாக லுகர் தொழுகையை தொழுது கொள்ளலாம் என்கின்ற சட்டம் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அபுதாவுது என்கின்ற அந்த ஹதீஸ் நூலில் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நான்காவது செய்தியாக நாம் பார்க்கிறோம். கதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் மினா ஹீன சல்ல சுபஹ சபிஹத யௌமி அரஃபா. அதாவது அரஃபா நாளில் சுபுஹு தொழக்கூடிய அந்த காலை நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மினாவிலே காலை பொழுதை அடைந்தார்கள். அப்போது ஹத்தா அத்தா அரஃபா, இறுதியாக அரஃபா என்கின்ற திடலுக்கு காலை பொழுதை மினாவுல சுபு தொழுகையை தொழுதற்கு பின்பாக அந்த பகல் வேளையில அரஃபா என்கின்ற திடலுக்கு வந்துடுறாங்க. அந்த அரஃபா என்கின்ற திடலுக்கு வரக்கூடிய நேரத்துல ஃபநஸல பி நமீரா, நமீரா என்கின்ற ஒரு இடத்துல தங்குறாங்க. அந்த நமீரா என்கின்ற இடம் என்பது அன்றைய ஜாஹிலியா காலத்துல தலைவர்கள் தங்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தது. அந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவினுடைய திடலுக்கு அருகாமையில நமீராவுல தங்குறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதாக்கான இந்த சலாத்தில் துஹர், துஹர்னுடைய நேரம் வந்த பொழுது ராஹ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹஜ்ஜிரன், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் ஓய்வெடுத்தார்கள். ஃபஜமஅ பைனல் துஹரி வல் அஸ்ர், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த அரஃபா என்கின்ற திடல்ல ஜும்மா தினத்துல இருக்கிறாங்க. அந்த இடத்துல லுஹரையும் அசரையும் சேர்த்து ஜம்மு செய்து தொழுதார்கள், இணைத்து தொழுதார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். சும்மா ஹத்தபன் நாஸ், பிறகு மக்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியிலிருந்து நமக்கு என்ன செய்தி கிடைக்குது?
என்ன தகவல் கிடைக்குது? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அரஃபா தினத்துல வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது, வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மா தொழுகையை தொழாமல் அந்த இடத்துல லுஹரையும் அசரையும் இணைத்து ஒரு பயணவாசிக்கு அல்லாஹ் என்ன சலுகையை கொடுத்திருக்கிறானோ அந்த சலுகையை பயன்படுத்தி லுஹரையும் அசரையும் சேர்த்து ஜம்மு செய்து தொழுதார்கள் என்ற செய்தியை நாம பார்க்கிறோம். அப்ப இந்த இரண்டு செய்திகளை நாம் இணைத்து பார்க்கும் பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மாவினுடைய தினத்துல தன்னுடைய ஹஜ்ஜினுடைய பயணத்தின் பொழுது பயணவாசியாக இருக்கின்ற காரணத்தினால லுஹரையும் அசரையும் இணைத்து தொழுதார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். இப்ப இந்த அடிப்படையில எப்படி ஒரு அடிமைக்கு ஜும்மா கடமை கிடையாதோ, ஒரு பெண்ணிற்கு ஜும்மா என்பது கடமை கிடையாதோ, பருவம் அடையாத சிறுவர் சிறுமிகளுக்கு ஜும்மாக கடமை கிடையாதோ, அதே போன்று நோயாளிக்கு ஜும்மா கடமை கிடையாதோ, அதே போன்று உள்ளூரை விட்டுவிட்டு வெளியூரிலே தங்கியிருக்கக்கூடிய பயணவாசிகளுக்கும் ஜும்மா வீட்டும் அல்லாஹ் விதிவிலக்கு கொடுத்திருக்கிறான் என்ற ஒரு தகவலை நாம் பார்க்கிறோம். இப்ப கூடுதலாக நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், அப்படி விதிவிலக்குகள் இருந்தாலும் கூட எத்தனை நாட்களுக்கு இந்த விதிவிலக்கை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம், எத்தனை நாட்களுக்கு இந்த சலுகையை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் நமக்கு தீர்வை சொல்லி தந்திருக்கிறார்கள். அதாவது சஹீஹுல் புகாரியில நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது செய்தியாக நாம் பார்க்கிறோம். அக்காம நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி மக்கா, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மக்காவிலே தங்கியிருந்தார்கள். அதாவது ஹிஜ்ரத்துக்கு பின்னால மதீனாவிற்கு சென்று விட்டார்கள். அதற்கு பின்பாக மக்காவிற்கு மீண்டும் திரும்ப வரக்கூடிய நேரத்துல திஸ்ஆத்த அஷர யௌமன், அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பத்தொன்பது நாட்கள் மக்காவிலே தங்கினார்கள். யுஸல்லி ரக்காத்தைனி, நான்கு ரக்காத்துகள் கொண்ட எல்லா தொழுகைகளையும் இரண்டு ரக்காத்துகளாக தொழுதார்கள். அதாவது ஜம்மு கசர் பண்ணி சுருக்கி தொழுதார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம அஹ் புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியின் அடிப்படையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு ஒரு பயணவாசியாக செல்கிறார்கள். கிட்டத்தட்ட பத்தொன்பது நாட்கள் தங்குகிறார்கள். தங்கிய பத்தொன்பது நாட்களும் அந்த ஜம்மு கசர் என்கின்ற அந்த சலுகையை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பத்தொன்பது நாட்கள் தான் இந்த சலுகையை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால பத்தொன்பது நாட்கள் தான் நாம் சலுகையை பயன்படுத்த வேண்டும் என்பது இல்லை. அப்ப ஒரு குறிப்பிட்ட நாளை வரையறுக்காமல் தான் தங்கியிருந்த நாட்கள் முழுவதுமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த சலுகையை பயன்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால பயணவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது கடற்படையில வேலை செய்யக்கூடியவங்க, அதே போன்று விமான பணிபுரியக்கூடியவங்க, அவர்கள் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை அல்லது ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தான் ஊருக்கு வர முடிகிறது.
ஆக ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக பணியில் இருக்கும் பொழுது எங்களால் ஜும்மா தொழுகையை தொழ முடியவில்லை, அல்லது ஒரு வருடங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் பணியில் இருக்கின்ற காரணத்தினால அந்த ஜும்மா தொழுகையை எங்களால் தொழ முடியவில்லை என்ற ஒரு நிலை இருக்குமேயானால் அவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மா தொழுகையிலிருந்து அவர்களுக்கு விதிவிலக்கை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது என்கின்ற அடிப்படையில அவர்கள் லுகர் தொழுகையாக நான்கு ரக்காத்துகள் தொழுது கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த கேள்விக்குரிய பதிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.